கிரகான் சூர்ணய நாகான் மோடய மோடய ருத்ரரூப திரிபுவனேஸ்வர சர்வதோமுகாய கும்பத்மாபாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
அதிதேவதா பிரத்யுத்தேவதமாபாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிभ्यञ्च ராகவே கேதவே நமோ நமः.
மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பிஞ்ச கேதுவே நமோ நமக.
ஆதித்யாதி நவக்கிரக தேவதமூர்த்திம் ஆவாகயாமி.
மாபாகயாமி. ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் கௌரி விமாய சலிலாரஜ கத்யேகபதே துபதே சாஜதஸ்பதே அட்டாபதே நவபதே பபூஷி சகசிராட்சரா பரமே வியோமன்ன அதிதேவதா பிரத்யதேவதமாவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் மகாசக்தி மகாதேவி அம்பிகாமூர்த்திம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் லைவ் ப்ரோக்ராம் தேவதமாவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் மகாகணபதி அனுகிரக ஆசீர்வாத வரப்பிரசாதேன சித்தர்த்தம் மகாகணபதிம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் குலதெய்வாய வித்மகே குலஹம்சாய தீமகே தன்னோ குலதெய்வ பிரச்சோதயாத்.
குலகம்சாய தீமகே தன்னோ குலதெய்வ பிரச்சோதயாத்.
குலதெய்வ சக்திமூர்த்திம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே சதா சிவோ ஈசான சிவமூர்த்திம் ஆவாகயாமி.
வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி சதா சர்வ மாபாகயாமி. ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி. ஓம் மகாகணபதயே நம. விக்ன விநாயக சுவாமன்னமூர்த்திம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
ஓம் குலதெய்வாய வித்மகே குலஹம்சாய தீமகே தன்னோ குலதெய்வ பிரச்சோதயாத்.
குலகம்சாய தீமகே
குலதெய்வ சக்திமூர்த்திம் ஆவாகயாமி.
ஸ்தாபயாமி பூஜயாமி.
மகாகணபதயே நம. விக்ன விநாயக பாதார விந்தார்ப்பணமஸ்தோ. ஓம் மகாசக்தி வலம்புரி விநாயக சுவாமனே நம. தூப தீப நிவேத்யம் சமர்ப்பயாமி. சுகந்த தூபமாக்ராபயாமி. பிரத்யக்ஷ தீபம் தர்ஷயாமி. ஓம் தசாங்கம் சுதனஞ்சமனோகர ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரஹரத்ததா சுகந்த தூபமாக்ராபயாமி. தூபைः சமர்ப்பயாமி. அமிர்தம் பிரம்மா போர்பவஸ்வர. ஓம் பூகி பலசமாயுக்த நாகவள்ளே ஜனேதனம் கல்பூர சூர்ண சம்யுக்த தாம்பூலம் பிரஹரத்ததா தாம்பூலார்த்தே மகாநிவேத்யம் நிவேதயாமி. பிராணாயஸ்வா பானாயஸ்வா வியானாயஸ்வா உதானாயஸ்வா சமானாயஸ்வா பரபிரம்மணே ஸ்வாஹா. அமிர்தத்வாய நிவேத்யம் சமர்ப்பயாமி. அமிர்தத்வாய நிவேத்யம் நிவேதயாமி. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. ஓம் மகாகணபதயே நம. விக்ன விநாயக பாதாரவிந்தார்ப்பணமஸ்தோ. மகாசக்தி வலம்பரி விநாயகனுக்கு, மகாசக்தி வலம்பரி விநாயகனுக்கு, மகாசக்தி வலம்பரி விநாயகனுக்கு, மகா கணபதிக்கு, ஜெய கணபதிக்கு, திட்ட கணபதிக்கு, ஓங்கார கணபதிக்கு, சிருங்கார கணபதிக்கு, கூப்பிட்ட கணபதிக்கு, குழந்த கணபதிக்கு, மும்முக கணபதிக்கு, தாமர கணபதிக்கு, ரத்ன கணபதிக்கு, சிம்ஹாசன கணபதிக்கு, அருகம்புல் கணபதிக்கு, அருகம்புல் கணபதிக்கு, சக்தி கணபதிக்கு, சித்தி கணபதிக்கு, ஜெய கணபதிக்கு, மங்கள கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு அரகரா அரஹரா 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 அரோகரா.
ஓம் அக்னி ரூபேண அக்னி ஆரம்பः சமர்ப்பயாமி. கையில வச்சுக்கிற புஷ்பத்தை எல்லாம் கலசத்து மேல கொண்டு வந்து போட்டுருங்க. ஓம் கலஹஸ்ய முகே விஷ்ணோ கண்டே ருத்ரே சமாஸ்கிருதः மூலே தத்ர சிதோ பிரம்மா மத்தியம அந்திரோ கணாந்த்வாஹ சுக்குரோ சாஹரா சர்வே சப்தீதிமே வசந்தரः ருக்வேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அதர்வணः அங்கேதாதபிதா சர்வே கலஹாம்பூஜ சமாஸ்கிருதாः ஆயாந்ததேவ பூஜனாக்கியம் துரிதः ஜெகத்வாராः கங்கே ஜமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. வரண தீர்த்தாதிபதஜம் சமர்ப்பயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி கல்பயாமி. ஓம் கம் கணபதஜே நமஹ. ஓம் கம் கணபதஜே நமஹ. ஓம் கம் கணபதஜே நமஹ. ஆளுக்கு ஒரு குச்சி கையில் எடுத்து கொடுங்க. ஓம் மகாகணபதஜே நமஹ. அக்னிரூபேண ஹாஸ்திரேண சம்ப்ரோக்ஷய சம்ரக்தஜः கவதமந்திரேண வஹந்தியா. ஓம் கிரீம் ஆதாரசக்தஜே நமஹ. அனந்தாஜனாய நமஹ.
பாலு பாலு லைவ் போயிட்டு இருக்கு.
தர்மகந்தாய நமஹ. ஞானகாலாய நமஹ. வைராகேஷர்யாய நமஹ. ஐஸ்வர்யகன்னிகாய நமஹ. பத்மாய நமஹ.
பாலு யூடியூப்ல ஓடி
பத்மஸ்வோபரதன்மத்தியே ஓம் கிளாம் க்ளோம் கம் கணபத்யாசனாய நமஹ. ஓம் கிளாம் க்ளோம் கம் கணபதிமூர்த்தஜே நமஹ. லம்போதரம் ஷியாமலிபம் கணேசம் குடாரமஸ்ஸரவோதுராभ्याம் ஷலுட்டுகதந்தந்தமதக்தராभ्याம் பாமீதராभ्याம் ஜகதானமீடு மகாகணபதஜே நமஹ. ஜமானஸ்ய தேவதாகாணகிருகாண வரப்பிரசாதேன பலசித்தர்த்தம் சித்திபுத்தி வல்லபாம்பிகா சமேத மகாகணபதஜே நம. குலதேவதாய நம. குல பாரம்பரிய தேவதாய நம. குலவம்சாவளி தேவதாய நம. அனுகிரக வரப்பிரசாதேன சித்தர்த்தம் அக்னிபலங்கிருத்வா சுயபலங்கிருத்வா ஜாதபலங்கிருத்வா ஏ அக்னி ராஜன்ன கவரவன்னம் சப்தசாவல்லவம் ஈசானம் ஜடில ஹோமவாக்கியாய பக்னியாய வசுதேவதாய நமோ நமஹ. எல்லாத்து கையில குச்சி வந்துருச்சுங்களா? எல்லாரும் கைகளை கூப்பி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க. ஓம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்த இளம்பெறை போலும் எயற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா ஓம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தனல் வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி சுகபாணி கடைக்கண்களே களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாடாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சிலையாத மனமும் அன்பு அகலாத கணவனும் மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வை அடியேனுக்கும் அடியேனைச் சார்ந்த இந்த பகுதிவாழ் மக்கள் அனைவருக்கும் தர வேண்டுமாய் அன்னை அபிராமி அம்பாளை வேண்டி வணங்கி இந்த மகாசக்தி வலம்புரி விநாயகப் பெருமானுடைய ஆலயத்திலே யாகத்தினை கணபதி யாகத்தினை செய்து வணங்குகின்றோம்.
தங்கம் தங்கம் சாமி செந்திலே.
ஓம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டா மாமலலார் நோக்குண்டா மேனி நுடங்காது பூக்குண்டு துப்பார்க்கு திருமேனியும் தும்பிக்கையாம் பாதமும் தப்பாமல் சார்வார்க்கு தமக்கு. ஓம் கம் கணபதயே நமோ நமஹ. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலமும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமும் ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கணபதி கணபதி என்றிட காரியங்கள் கைகூடி வருமே. ஓம் விநாயகனே எவ்வினைகளை வேளறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பார் விநாயகனே விண்ணர்க்கும் மன்னர்க்கும் நாதனுமான் தன்மையினால் கண்ணில் பணிவில் பணிந்து ஓம் மகா கணபதயே மகாசக்தி வலம்புரி செல்வ விநாயகனே போற்றி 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 போற்றி.
விநாயகனே வேட்கை பணிவிப்பார் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினால் கண்ணில் பணிவில் பணிந்து ஓம் மகாகணபதியே மகாசக்தி வலம்புரி செல்வ விநாயகனே போற்றி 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 போற்றி.
ஓம் ஓம் கணபதயே கணபதயே கணபதயே.
ஓம் ஓம் கணபதியே கணபதியே கணபதியே.
அடியேனுடைய ஆலயத்திற்கு வருக வருக வந்தருள்க இருந்தருள்க எழுந்தருள்க அருள்பாலித்தருளுக.
அடியேனுடைய ஆலயத்திற்கு வருக வருக வந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்க அருள்பாலித்தருள்க.
ஓம் மூஷிக வாகன மோதக அஸ்த ஷாமள கருண விளம்பிட சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
ஓம் மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமல கர்ண விளம்பிட ருத்ர ராமண ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
ஓம் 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 மகாகணபதயே நமோ நமஹ நமோ நமஹ நமோ நமஹ.
ஓம் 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 மகாகணபதயே நமோ நமக நமோ நமக நமோ நமக.
ஓம் சக்தி பராசக்தி குலதெய்வ சக்தி நமோ நமஹ.
ஓம் சக்தி பராசக்தி குலதெய்வ சக்தி நமோ நமக.
வேயரு தோழி பங்கள் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வினை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்த என் உளமே குலமே புகுந்த ஆதலால் ஞாயிறு திங்களு செவ்வாய் புதனு வியாழனு வெள்ளி சனி பாம்பரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவைகளும் நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருவாய சுக்கராய சனீஸ்வராய ராகுவே கேதுவே நமோ நமஹ.
கோழி பங்கர் இடமுண்ட கண்டம் மிக நல்ல இணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்த என் குலமே குலமே புகுந்த ஆதலால் ஞாயிறு திங்களு செவ்வாய் புதனு வியாழனு வெள்ளி சனி நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருவாய சுக்ராய சனீஸ்வராய ராகுவே கேதுவே நமோ நமக.
அடியேனுடைய வாழ்விலே வரக்கூடிய கஷ்டங்கள் எதுவோ, துன்பங்கள் எதுவோ, குற்றங்கள் எதுவோ, குறைகள் எதுவோ ஏதேனும் இருந்தால் இந்த யாக வழிபாடோடு
அடியேனுடைய வாழ்விலே வரக்கூடிய கஷ்டங்கள் எதுவோ, துன்பங்கள் எதுவோ, குற்றங்கள் எதுவோ, குறைகள் எதுவோ ஏதேனும் இருந்தால் இந்த யாக
நிவர்த்தி செய்கின்றோம். விநாயகப் பெருமானே, எங்களுக்கு எதிர்வரும் காலங்களிலும் நேரங்களிலும் சகலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், குற்றங்கள், குறைகள், இடையூறுகள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் இந்த கணபதி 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 யாக வேள்வியிலே நிவர்த்தி செய்கின்றோம். எங்களுக்கு சாதக ரீதியான, நட்சத்திர ரீதியான, ராசி ரீதியான, லக்ன ரீதியான, கோச்சார ரீதிகளான ஏற்பட்டுள்ள நவகிரகத்தினுடைய பாவம் எதுவோ, சாபம் எதுவோ, தோஷம் எதுவோ ஏதேனும் இருந்தால் இந்த வழிபாடோடு நிவர்த்தி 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 செய்கின்றோம். சகல தோஷம் சகல பாவம் இன்றோடு நிவர்த்தியாச்சு. அடியேனுடைய குடும்பத்திலும் இல்லத்திலும் தொழில் ஸ்தாபனத்திலும் வந்த கண் திருஷ்டி, இகதிஷ்டி, அகதிஷ்டி, பரதிஷ்டி, வில்லி, சூனியம், ஏவலு, செய்வன, கோளாறு, மந்திர, யந்திர, தந்திர, தாந்திரீக போட்டி, பொறாமைகள், வாஸ்து சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், சரீர உபாதிகள், வியாதிகள், மனக்குழப்பங்கள், ஆழ்ந்த சிந்தனைகள் யாவற்றையும் எல்லாவற்றையும் இந்த மகாசக்தி வலம்புரி விநாயக பெருமானுடைய சன்னதியிலே திங்களிலே அமைத்துள்ள விநாயக பெருமானுடைய யாக வேள்வியிலே எல்லா பாவம், எல்லா சாபம், எல்லா தோஷம், எல்லா திஷ்டியும் இன்றோடு நிவர்த்தி நிவர்த்தி நிவர்த்தி. சகல தோஷமும் சகல பாவமும் இன்றோடு நிவர்த்தியாச்சு. அடியேனுடைய வேண்டுதல் அத்தனையும் சீரோடும் சிறப்போடும் விநாயகப் பெருமானை நல்லபடியாக பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு என்று திருவார்க்கு கேட்ப அடியேனுடைய அத்துணை காரியத்திலும் முந்தி நின்று முடிவில்லா ஆனந்தத்தை தரக்கூடிய மகாசக்தி படைத்த வலம்புரி விநாயகப் பெருமானே, அடியேனுடைய இந்த யாகத்திற்கு வருக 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 வந்தருள்க. யாகத்திலே இருந்தருள்க, யாகத்திலே எழுந்தருள்க, யாகத்திலே அருள்பாலித்தருள்க. ஓம் கம் கணபதய நமோ நமஹ. ஓம் கம் கணபதய நமோ நமக.
வண்டி கேட்க வச்சு கொடு. ஆ, இன்னொன்று இருந்தால் கொடுத்துறேன். சரி,
ஓம் கம் கணபதய நமோ நமஹ. நல்லா வேண்டி பரிபூரணமா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கையில குச்சி கொடுத்துருப்பாங்க. பொறுமையா ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வந்து யாகத்துல வச்சுட்டு யாகத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த மூலிகை வாங்கி கோவிலை சுத்தி வந்து மூலிகை யாகத்துல போடுமாறு அன்போடு பணிவோடு பாசத்தோடு உரிமையோடு நட்போடு கேட்டுக்கொண்டு, இதே போல பூஜை முடிகிற வரைக்கும் ரொம்ப அமைதி காத்து அருமையான ஒரு ஒத்துழைப்பு. எந்த ஒரு பூஜை செஞ்சாலே முதல்ல ஜனங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதான் அமைதிங்கிறது. அமைதியா இருந்தா தான் எல்லா சிறப்பும் நடக்கும். பொறுமையா எந்திரிச்சு வாங்க. யாகத்துல முதல்ல குச்சியை வச்சு தொட்டு கும்பிடுங்க. இந்த மூலிகை பொருள் எல்லாம் அப்படியே கையில கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கிங்க. எல்லாத்துக்கும் கொடுங்க. எல்லாத்துக்கும் கொடுத்து கோவிலை சுத்தி வாங்க. 3 முறை சுத்தி வாங்க. ஓம் கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா,
அந்த சைடு போ, அந்த சைடு போங்க.
கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, சரணம் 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 கணேசா, சரணம் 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 கணேசா, சரணம் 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 கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா,
சரி, கீழே உள்ள கணேச சரணம் சரணம் கணேசா.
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 சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
வரணம் கணேசா.
வரணம் கணேசா.
வரணம் கணேசா.
வரணம் கணேசா.
கணேச சரணம் சரணம் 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 கணேசா.
சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
சரணம் கணேசா.
சரணம் கணேசா. ஓம் கணானாஹ்வா கணபதிகம்
கோவிலை மூன்று முறை சுற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கவிங்கவீனாவமஸ்ரவஸ்தமோ ஜேட்டராஜம் பிரம்மண பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிஸ்ஸீனசாதனம்.
பூஜை பொருட்களை கோவிலை மூன்று முறை வலம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கணபதி ஸ்வாஹா கணபதயே ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மூஷிகவாக நமோதகஹஸ்த ஷாமலகரண விளம்பிட சுக்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஸ்வாஹா. பாலகணபதயே ஸ்வாஹா. பக்தி கணபதயே ஸ்வாஹா. சித்தி கணபதயே ஸ்வாஹா. புக்தி கணபதயே ஸ்வாஹா. தருண கணபதயே ஸ்வாஹா. உப்பிட்ட கணபதயே ஸ்வாஹா. குழந்த கணபதயே ஸ்வாஹா. மும்முக கணபதயே ஸ்வாஹா. தாமர கணபதயே ஸ்வாஹா. ரத்ன கணபதயே ஸ்வாஹா. சிம்மாசன கணபதயே ஸ்வாஹா. யோகாசன கணபதயே ஸ்வாஹா. வலம்புரி மகாசக்தி செல்வ விநாயக பெருமானை ஸ்வாஹா. ஓம் பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா சுப ஸ்வாஹா பூர்பவ சுவ ஸ்வாஹா பிரஜாபதயாய ஸ்வாஹா. அந்யோ வித்வாதாதானி பரிதா பபூவ யத்காமாஸ்தே ஜுகமஸ்தன்னோ அஸ்தோ வயக்கஸ்யா பதயோரயேணாம் स्वाहा। மகாகணபதயே ஸ்வாஹா. மகாவீராய ரசபுஜாய மதனகால விநாசனே மிருத்யும் ஹணஹண யம யம காலம் சங்கர சங்கர சர்வகிரக சூர்ணய சூர்ணய நாகான் மோடய மோடய ருத்ரரூப திரிபுவனேஸ்வராய சர்வதோமுகாய ஸ்வாஹா. மகாகணபத்யாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் பூஸ்வாஹா புவஸ்வாஹா சுவஸ்வாஹா. ஓம் பூர்பவசுவஸ்வாஹா. ஓம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜலவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர மந்திர உஷட சஹஸ்ராணி சங்கர சங்கர வத்தயோர்மோக்ஷய மோக்ஷய.
ஜி ஒரே நிமிஷம்.
ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீர்த்தே ஜ்வாலாபரிதராய சர்வதிக்கோபனஹராய ஹும்பட் பரபிரம்மண பரஞ்சோருஜே சகஸ்ரார ஹும்படே நமோ நம ஸ்வாஹா. ஓம் சுதர்ஹராய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வயதானவர்கள் முன்னிலையா?
ஓம் சுதர்ஹனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்ஹனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமஹே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுதர்ஹனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
லைவ் காமிச்சிரு,
ஓம் சுதர்ஹனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நேரடி ஒளிபரப்பு ஓடிட்டு
ஓம் சுதர்ஹனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்ரப்பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
லைவ் போகுது.
தன்னோ சக்ரராஜாய வசுதேவதாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் பூஸ்வாஹா புவஸ்வாஹா சுவஸ்வாஹா பூர்பவசுவஸ்வாஹா. பிரஜாபதஜாய வசுதேவதாய நமோ நம ஸ்வாஹா.
வீடியோ காமிச்சிருங்க.
சரசர கோர கோர தரூப தரூப ஜடஜட பிரஜட பிரஜட கக கக மோம காதய காதய வந்தய வந்தய அஹோராஸ்ரார ஹும்படே ஸ்வாஹா. அஹோராஸ்ரார ஹும்படே வசுதேவதாய நமோ நம ஸ்வாஹா. நமோ நமாய வசுதேவதாய நமோ நம ஸ்வாஹா. பூஸ்வாஹா பூர்பவஸ்வரா வசுதேவதாய நமோ நம ஸ்வாஹா. அக்னஜாய வசுதேவதாய நமோ நமः. ஓம் சகலேன திரவியாகுதி தேவதாः பூர்ண ஆஹூதி கிரியந்தாம்.
கிராஸ் ஆனீங்கன்னா நீங்களும் வருவீங்க வீடியோவில். அப்படின்னு.
வாங்க.